பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கால்நடை தீவன மேலாண்மை தொடர் நிகழ்ச்சி.
ஆத்தாடி, என்ன பேச்சு! எம்புட்டு பாசமா இருந்தாலும் கல்யாணம் கட்டி புகுந்த வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கன்னா அம்புட்டு தான். அது உன் வீடு, இது என் வீடுன்னு பிறந்த வீட்டுல அம்புட்டு பேரும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அட, இந்த தம்பி கூட இப்படி மாறிட்டானே.
வெண்பா, புள்ள வெண்பா, என்ன நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே நடந்துட்டு போற?
என் பொழப்பு அப்படி ஆகி போச்சுக்கா, என்னத்த சொல்றது?
புள்ள வெண்பா, கொஞ்ச நேரம் நில்லு. என்ன ஆச்சு உனக்கு? எதுக்கு எதுக்கு இப்படி கலங்குற? உன் அம்மா ஊருக்கு தானே போயிட்டு வர?
ஆமாக்கா, நான் அங்கிட்டு போனதுதான் என் தப்பு. மனசு வலிக்குதுக்கா.
வெண்பா, அப்படியெல்லாம் பேசாத புள்ள. என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. இதோ இரு, என் வீடு வந்துடுச்சு, வா உள்ள போய் உக்காந்து பேசுவோம். வெண்பா, இந்தா நீர் மோரு, முதல்ல குடி இத.
அப்பாடா, மோர் நல்லா இருந்துச்சுக்கா.
சரி, விஷயத்த சொல்லு இப்போ.
அதுவாக்கா, ஒரு நாலு நாள் அம்மா வீட்டுக்கு போய் இருந்துட்டு வரலான்னு போனேன்க்கா. போன ரெண்டாவது நாள்லயே பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சுக்கா.
என்ன பிரச்சனை?
என் தம்பி ஆட்டு பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு காசு கேட்டான்க்கா. நானும் கொடுத்தேன். அதுல பாதிய தான் திருப்பி கொடுத்தான், மீதிய கொடுக்கல. காசு கேட்டபோது ஆடுகளை வித்து தரேன்னு சொன்னான்க்கா. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பணத்தை திருப்பலக்கா.
சரி, அதுக்கு மேல என்ன நடந்தது விஷயத்த சொல்லு.
நான் ஊருக்கு போன ரெண்டாவது நாள் என் தம்பிக்கிட்ட எனக்கும் ஒரு நாலு ஆடுகளை வாங்கி கொடு, நீ கொடுக்க வேண்டிய காசுக்குன்னு நான் சொன்னதுதான் தாமசம். அம்புடுதே அம்மாவும் புள்ளையும் கோபப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
கொடுத்ததை கேட்டா பகன்னு சொல்லுவாங்க.
அது உண்மைதானே?
ஆடு வளர்ப்புனா சும்மா கிடையாது. அதுங்களுக்கு தீவனத்தை பார்த்து பார்த்து போடணும். தீவன மேலாண்மை ரொம்ப முக்கியம். வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு ஆசைப்பட்டா மட்டும் எல்லாம் கை கூடி வராது அப்படின்னுட்டாக்கா. அப்புறம் என்ன, எனக்கு ரோஷம் தாங்கல, அப்படியே கிளம்பி வந்துட்டேன்.
சரி சரி, நீ கோவப்பட்டு கிளம்பி வந்தது சரி, அடுத்ததா என்ன பண்ண போற?
தெரியலக்கா, ஒண்ணுமே புரியலக்கா. ஆனா நிச்சயமா ஏதாவது செஞ்சு சாதிக்கணும்க்கா.
கவலைப்படாத, கண்டிப்பா செய்வே. நீ என்கிட்ட இருக்கிற ஆடுகள்ல நாலு ஆடுகளை தரேன். தைரியமா நீ ஆடு வளர்ப்ப ஆரம்பி.
நல்ல யோசனையா தான் இருக்கு. ஆனா காசு.
அத பத்தி நீ ஏன் கவலைப்படுற? ஆடுகளை நல்லா வளர்த்து குட்டி போட்ட பிறகு அதை வித்து காசை கொடு. அப்புறமா அந்த தீவனத்தை பத்தி சொன்ன இல்ல, அதுக்கும் ஒரு வழி இருக்கு.
அப்படியா? என்ன வழிக்கா அது?
நம்ம சமுதாய கூடத்துல கருத்தரங்கம் ஒன்று நடக்குது. அதுல ஆடுகளில் தீவன மேலாண்மை தொழில்நுட்பங்கள் பற்றி காட்டுப்பாக்கம் தமிழ்நாடு கால்நடை பல்கலைக்கழக தீவன தொழில்நுட்ப மையத்தின் பேராசிரியர் டாக்டர் சி பந்தேஸ்வரன் அவங்க விவரங்களை சொல்ல போறாங்களாம். கிளம்பு, போய் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம்.
அன்பார்ந்த பண்ணையாளர்களே, ஆடுகள் பொதுவாக கிராமப்புறங்களில் உள்ள மேய்ச்சல் நிலங்கள், விளைநிலங்கள், பொது இடங்களில் உள்ள இயற்கையான மேய்ச்சல் நிலங்கள் மற்றும் காடுகளில் உள்ள புற்கள், புதர்கள் ஆகியவற்றை தீவன ஆதாரமாக கொண்டு வளர்க்கப்பட்டு வந்தன. ஆனால் தற்பொழுது இவ்வகையான இடங்கள் குறையத் தொடங்கியதாலும் மேய்ச்சலுக்கு ஆட்கள் பற்றாக்குறையாலும் ஆடு வளர்ப்பு குறைந்து கொட்டில் முறையில் வளர்ப்போரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. தொழில் ரீதியாக ஆடுகள் வளர்க்க விரும்பும் விவசாய பெருமக்கள், தொழில் முனைவோர் ஆடுகளின் தீவன தேவையை பற்றியும் தீவன பழக்கங்கள் மற்றும் தீவன மேலாண்மை முறைகள் பற்றிய அடிப்படை நுட்பங்களை தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஆடுகளில் செம்மறியாடு, வெள்ளாடு என இருவகை உள்ளது என்பதை அறிவோம். வெள்ளாட்டின் உண்ணும் முறை மற்ற அசை போடும் கால்நடைகளான மாடுகள் மற்றும் செம்மறியாடுகளிடமிருந்து சற்று மாறுபட்டுள்ளது. வெள்ளாடுகள் தலையை தூக்கி மரங்கள், செடி கொடிகள் மற்றும் புதர்களின் இலைகளையும் தண்டுகளையும் கடித்து உண்ணும் பழக்கம் கொண்டவை. மாடுகள் மற்றும் செம்மறியாடுகள் அதிகம் உண்ணாத கசப்புத்தன்மை அதிகம் கொண்ட மர இலைகளையும் முள் செடிகள் ஆகியவற்றை வெள்ளாடுகள் உட்கொண்டு அவற்றை நன்கு செரிக்கும் தன்மையுடையவை. ஆகவே வெள்ளாடுகள் காடுகள், அதாவது மலை சார்ந்த பகுதிகளில் வளர்க்க ஏதுவானவை.
தீவனம் சுத்தமாகவும் புதியதாகவும் இருப்பதை விரும்பும் மற்றும் விதவிதமான தீவனங்களை விரும்பி உண்ணும். பொதுவாக ஈரமான மற்றும் மண்ணில் விழுந்த தீவனத்தை ஆடுகள் உண்பதில்லை. ஆடுகளுக்கான தீவன மேலாண்மை பற்றி பார்ப்போம். முதலில் குட்டிகளுக்கான தீவன பராமரிப்பு. ஆட்டுக்குட்டிகள் பெரும்பாலும் பிறந்து சிறிது நேரத்தில் தானாகவே எழுந்து சீம்பால் குடிக்க தொடங்கிவிடும். வலிமை குன்றி பிறக்கும் குட்டிகளுக்கு நாம் உதவி செய்து அவற்றை சீம்பால் குடிக்க செய்ய வைப்பது இன்றியமையாதது. சீம்பாலில் அனைத்து சத்துக்களும் சாதாரண பாலை விட பன்மடங்கு அதிகமாக இருப்பதுடன் நோய் எதிர்ப்பு சக்திக்கு தேவையான இம்யூனோகுளோபுலின்ஸ் அதாவது அனைத்தும் தாயிடமிருந்து குட்டிகளுக்கு இந்த சீம்பால் மூலமே கிடைக்கின்றது. பிறந்த முதல் மூன்று நாட்கள் சீம்பால் கொடுத்து வளர்க்க வேண்டும். மூன்று நாட்களுக்கு பின்பு தாயிடமிருந்து குட்டிகளை பிரித்து இரண்டு அல்லது மூன்று வேளைகள் மட்டும் பால் குடிக்க அனுமதிக்க வேண்டும். பத்து முதல் பதினைந்து நாட்களில் குட்டிகளுக்கென்று தயாரிக்கப்பட்ட அடர்த்தீவன கலவினை குட்டிகளுக்கு கொடுக்க வேண்டும். குட்டிகள் முதலில் சிறியதளவும் பழகிய பிறகு நன்கு தீவனத்தை உண்ண ஆரம்பிக்கும். குட்டிகளின் வளர்ச்சிக்கேற்ப ஐம்பது முதல் நூற்றி ஐம்பது கிராம் வரை அடர்த்தீவன கலவினை இரண்டு அல்லது மூன்று வேளைகளாக பிரித்து கொடுக்க வேண்டும். இத்தருணத்தில் எரிசக்தி மற்றும் புரதச்சத்து மிகுந்த மிருதுவான புல் மற்றும் பயறு வகை தீவன பயிர்களை நன்கு சூரிய ஒளி வந்த பின்பு புற்களில் உள்ள நீர் நீங்கிய பின்பு அறுவடை செய்து கொடுத்து குட்டிகளை உண்ண பழக்க வேண்டும். இது குட்டிகளின் அசையும் வயிறு வளர்ச்சி பெற்று செயல்பட ஏதுவாக அமையும். குட்டிகளின் பட்டியில் தாதுப்பு கட்டிகளை குட்டிகளின் எண்ணிக்கைக்கேற்ப ஒன்று முதல் ஒன்றரை அடி உயரத்தில் கட்டி தொங்கவிட வேண்டும். மூன்றாம் மாதத்திற்கு பின்பு தாயிடமிருந்து குட்டிகளை பிரித்தல் நன்று. பின்பு அவற்றில் கிடா குட்டிகளுக்கும் பெட்டை குட்டிகளுக்கும் தனித்தனியே அடர் மற்றும் பசுந்தீவனத்தை அளித்தல் வேண்டும். ஆறாம் மாதத்தில் ஆடுகளை இனவிருத்திக்கான ஆடுகளாகவும் இறைச்சிக்கான ஆடுகளாகவும் பிரித்து அதற்கேற்றாற்போல் தீவனம் அளித்தல் வேண்டும். முதலில் பெட்டை ஆடுகளுக்கான தீவன பராமரிப்பை பற்றி பார்ப்போம். இளம் பெட்டை ஆடுகள் இனப்பெருக்கத்திற்கென்று தேர்ந்தெடுக்கப்பட்ட பெட்டை ஆடுகள் ஒரு வயதினை கடந்த பொழுது அல்லது இனவிருத்தி செய்ய போதுமான உடல் எடையை அடைந்த பின் அவற்றினை இனப்பெருக்கத்திற்கு பயன்படுத்தலாம். இந்த ஆடுகளுக்கு உடல் எடை பராமரிப்புக்கும் வளர்ச்சிக்கும் சீரான சத்துள்ள தீவனங்களை அளித்தல் அவசியம். ஆனால் உடலில் அதிக அளவு கொழுப்பு சேரும் அளவிற்கு தீவனம் அளித்தல் கூடாது. இது அவற்றின் இனப்பெருக்க திறனை குறைக்க வழிவகுக்கும். அதாவது இருபது முதல் இருபத்தைந்து கிலோ எடையுள்ள ஆட்டிற்கு சுமார் இரண்டு முதல் மூன்று கிலோ புல் வகைகளும் ஒன்று முதல் இரண்டு கிலோ பயிறு வகை தீவனங்களும் லெக்யூம்ஸ் என்று சொல்வார்கள், அதையும் அளிக்கலாம். அவற்றின் இதர தீவன தேவையினை ஈடு செய்ய நூறு முதல் நூற்றி ஐம்பது கிராம் வரை தேவைக்கேற்ப அடர் தீவன கலவையை அளிக்க வேண்டும். தாது உப்புக்கள் மற்றும் அயோடின் கலந்த சாதாரண சமையல் உப்பினை ஆடுகளுக்கு அடர் தீவனம் மூலம் அளித்தல் வேண்டும். சினைக்கு தயாராகும் பெட்டையாடுகள் இவ்வகையில் பெட்டையாடுகளின் உடல் ஆரோக்கிய நிலையை சீர் செய்ய ஏற்கனவே குட்டி ஈன்று குட்டிகளை பிரித்த ஆடுகளும் புதிதாக இளம் பெட்டை ஆடுகளும் சினைக்கு தயாராகும் பெட்டை ஆடுகளுக்கு செழுமை செய்தல், அதாவது ஃப்ளஷிங் என்று சொல்வார்கள், என்ற முறையில் சத்துக்கள் நிறைந்த அடர்த்தீவனமிடல் வேண்டும். இவ்வகை செழுமை செய்தலில் ஆடுகளின் வழக்கமான பராமரிப்பு மற்றும் வளர்ச்சிக்காக அளிக்கப்படும் அடர்த்தீவன கலவையின் அளவினை இருநூறு முதல் இருநூத்தி ஐம்பது கிராம் வரை அளித்து அவற்றின் எரிசத்து மற்றும் புரதச்சத்து தேவையினை பூர்த்தி செய்தல் வேண்டும். இவ்வாறு அளிக்கும் பொழுது சினை முட்டைகள் நன்கு வளர்ச்சி அடைவதுடன் ஆடுகளின் உடல்நிலை மேம்பட்டு சினை பிடிக்கும் வாய்ப்பும் அதிகமாவதுடன் பல குட்டிகள் ஈனும் திறனும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே ஆடுகளை செழுமை செய்து இனப்பெருக்கம் செய்து அதிக பயன்களை பெறலாம். இப்பொழுது சினையாடுகள் பற்றி அவற்றுக்கு அளிக்கப்படும் தீவன முறைகளை பற்றி பார்ப்போம். கிடாக்களுடன் கலப்பு செய்த பின்பு பெட்டையாடுகளை செழுமை செய்தலின் போது பின்பற்றிய தீவன முறைகளை ஒன்று முதல் ஒன்றரை மாத கால அளவிற்கு பின்பற்ற வேண்டும். ஆடுகளின் சினைக்காலம் ஐந்து மாதமாகும். எனவே இனவிருத்தி செய்த மூன்றாம் மாதம் வரை சீரான தீவனமிடல் வேண்டும். இவ்வேளையில் செழுமை செய்தலின் போது அதிகப்படியான அளிக்கப்பட்ட அடர்த்தீவன அளவினை குறைத்து கொள்ள வேண்டும். போதுமான அளவு மர இலைகள், புல் மற்றும் பயிர் வகை தீவனங்களை அளிக்க வேண்டும். சினை காலத்தின் நான்கு ஐந்தாவது மாதத்தில், அதாவது சினையின் இறுதி மாதத்தில்தான் குட்டிகளின் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். எனவே எரிசக்தி மற்றும் கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற தாதுக்களின் தேவை பன்மடங்கு அதிகரிக்கும். இத்தருணத்தில் அதிகப்படியான புரதச்சத்தினை அளித்தல் கூடாது. எனவே எரிசக்தி அளிப்பதற்கு ஒன்றுக்கு இரண்டாக நொறுக்கப்பட்ட மக்காச்சோளத்தினை ஆடு ஒன்றுக்கு நூறு முதல் நூற்றி ஐம்பது கிராம் வரை அளிக்கலாம். அடர்த்தீவனத்தில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்தினை அதிகரித்து கொடுக்கலாம். மேலும் அயோடின் கலந்த சமையல் உப்பு கொடுப்பது மிகவும் அவசியம். இவ்வாறு செய்தால் சத்து குறைவில்லாமல் குறைமாத குட்டி ஈனுதல், குட்டி பிறந்தவுடன் இறந்து போதல், வலிமை குன்றிய குட்டிகள் பிறத்தல் போன்ற குறைபாடுகள் தவிர்க்கப்பட்டு பண்ணையில் லாபம் ஈட்ட வாய்ப்புள்ளது. இப்பொழுது குட்டி ஈன்று பால் கொடுக்கும் பெட்டையாடுகளுக்கான தீவன மேலாண்மை பற்றி அறிவோம். குட்டி ஈனுவதற்கு ஒரு வாரம் முன்னதாகவே நாம் அளித்து வரும் அடர் தீவனத்தின் அளவினை பாதியாக குறைத்திடல் வேண்டும். குட்டி ஈன்று ஒரு வாரம் கழித்து தாயாட்டின் பால் அளவிற்கு ஏற்ப மீண்டும் அடர் தீவனத்தின் அளவினை அதிகரிக்க வேண்டும். இந்நிலையில் நார்ச்சத்து மிக்க தீவனங்களை அளித்தல் அவசியம். அதாவது தவிடு மற்றும் நல்ல சிறந்த ஜீரணிக்கக்கூடிய புல் வகைகள். இத்தருணத்தில் பெட்டையாடுகளுக்கு குட்டி ஈனுவதால் அதன் உடலில் ஏற்பட்ட எடை இழப்பினை நிவர்த்தி செய்தல், பராமரிப்பு, வளர்ச்சி, பால் சுரத்தல் போன்ற காரணிகளை மையமாக கொண்டு தீவனமிடுதல் அவசியம்.
இவ்வேளையில் வளர்சிதை மாற்ற நோய் அறிகுறிகள் வராமல் பார்த்து கொண்டு சீரான எரிசக்தி, புரதச்சத்து, தாது உப்புக்கள் அடங்கிய தீவனங்களை அளித்தல் வேண்டும். பொலி கிடாக்களுக்கான தீவன பராமரிப்பை பற்றி காண்போம். பொதுவாக பொலிக்கிடாக்கள் அதிக கொழுப்புடனோ அல்லது மெலிந்தோ இல்லாமல் சமச்சீரான உடல் வாகினை பெற்றிருக்க வேண்டும். கிடாக்களுக்கு பசுந்தீவனம் மூலம் கிடைக்கும் சத்துக்களே அவற்றின் உடல் பராமரிப்புக்கு போதுமானதாக இருக்கும். இருப்பினும் தினமும் இருநூறு முதல் இருநூத்தி ஐம்பது கிராம் வரை தாது உப்புக்கள் கலந்த அடர்த்தீவன கலவினை கொடுக்க வேண்டும். இனச்சேர்க்கை பருவத்தில் கிடாக்களுக்கு சத்துக்கள் நிறைந்த கலப்பு தீவனத்தை சுமார் முன்னூறு முதல் நானூறு கிராம் வரை நாளொன்றுக்கு கொடுத்து கிடாக்களின் உடல் நலன் பாதிக்கா வண்ணம் இருக்க முளை கட்டிய பயிறு வகை தீவனங்களை எழுபத்தைந்து முதல் நூறு கிராம் அளவிற்கு கொடுப்பதன் மூலம் கிடாக்களின் இடப்பெருக்க திறன் மேன்மை அடைய வாய்ப்பு அதிகரிக்கும். திட்டமிட்டு ஆடுகளுக்கு தீவனம் அளித்தால் ஆடுகள் ஆரோக்கியமாக வளர்ந்து அவற்றின் முழு உற்பத்தி திறன் வெளிப்பட்டு நமக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். ஆடுகளில் வளர்ப்பு முறை, அதற்குண்டான தீவன பராமரிப்பு பற்றி பார்ப்போம். அதாவது நான்கு வகையான வளர்ப்பு முறைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஒன்று வந்து கயிறு கட்டி மேய்த்தல். அதாவது மேய்ச்சல் நிலம் குறைவாக இருப்பின் ஒன்று முதல் மூன்று ஆடுகளை மூன்று முதல் ஐந்து மீட்டர் நீளமுள்ள கயிற்றில் கட்டி மேய்ச்சல் செய்யலாம். மேய்ச்சல் அளவிற்கேற்ப இடத்தை மாற்றி கட்டி விடுதல் ஆடுகளுக்கு தேவையான ஊட்டச்சத்தை பெற இயலும். ஆடுகள் வெயில் மற்றும் மழையிலிருந்து பாதுகாக்க தற்காலிக பாதுகாப்பு கொட்டகை, அதாவது பந்தல் அருகில் இருப்பது சிறந்ததாகும். இரண்டாவதாக வெளிப்புற மேய்ச்சல் முறை. இத்தகைய மேய்ச்சல் முறை தான் இந்தியாவில் பெரும்பாலும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆடுகளை நாளொன்றுக்கு எட்டு முதல் பத்து மணி நேரம் வெளியிடங்களில் மேய்ச்சல் நிலங்கள், புறம்போக்கு நிலங்கள், நீரோடை மற்றும் காடுகளில் மேய்ச்சல் அழைத்து செல்வதன் மூலம் தேவையான ஊட்டச்சத்துக்களை பெற்றுக்கொள்ளும். இத்தகைய முறையில் தீவன செலவு ஏதுமில்லை என்றாலும் உடல் வளர்ச்சி மற்றும் பால் உற்பத்தி குறைவாக இருக்கும். ஆடுகள் அதிக தூரம் நடப்பதால் கொழுப்பில்லா இறைச்சி உற்பத்திக்கு ஏற்ற முறையாகும். அதிக நிலம் வைத்திருப்போர் சுழற்சி முறையில் நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை இடம் விட்டு இடம் மாற்றி மேய்ச்சல் அழைப்பது சிறந்ததாகும். அதிக அளவு வளர்ச்சியடைந்த புற்கள் இருப்பின் நான்கில் ஒரு பங்கு நிலத்தில் இருக்கும் புற்களை அறுவடை செய்து உலர வைத்து சேமித்து வைத்தால் அவற்றை மேய்ச்சல் குறைவாக இருக்கும் கோடை காலங்களில் தீவனமாக அளிக்கலாம். இத்தகைய மேய்ச்சல் முறை மூலம் மண் வளம் அதிகரிப்பதோடு களைகளையும் கட்டுப்படுத்த முடியும். மூன்றாவதாக மேய்ச்சல் கலந்த கொட்டில் முறை. குறைவான நிலப்பரப்பு உள்ளவர்கள் இத்தகைய முறையில் ஆடுகளை வளர்க்கலாம். ஆடுகளை நான்கு முதல் ஆறு மணி நேரம் நாளொன்றுக்கு மேய்ச்சல் செய்த பிறகு கொட்டகையில் தேவையான அளவிற்கு மர இலைகள், பயிறு வகை காய்ந்த தீவனங்கள், உலர்ந்த விவசாய கழிவுப் பொருட்கள், காய்கறி சந்தை கழிவுப் பொருட்கள் மற்றும் அடர்த்தீவனம் கொடுக்க வேண்டும். ஆடுகளின் உற்பத்தி அதற்கு கொடுக்கப்படும் தீவனங்களின் அளவு மற்றும் அதில் இருக்கும் ஊட்டச்சத்துக்களின் அளவை பொறுத்ததாகும். சூரியன் உதயமாகி இரண்டு மணி நேரம் கழித்து மேய்ச்சல் அனுப்ப வேண்டும்.
நான்காவதாக தீவிர முறை, அதாவது கொட்டில் முறை ஆடு வளர்ப்பு. ஆடுகள் நாள் முழுவதும் கொட்டகையில் வைத்து அதற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அறுவடை செய்யப்பட்ட புற்கள், மர இலைகள், பயறு வகை தீவனப் பயிர்கள், உலர்ந்த தீவனப் புற்கள் மற்றும் வேளாண் கழிவுப் பொருட்களோடு அடர் தீவனம் அளித்து வளர்ப்பதன் மூலம் மிக குறுகிய காலத்தில் அதிக உடல் எடை பெறலாம். அல்லது ஒரு ஹெக்டேர் நிலத்தில் பதினைந்து முதல் ஐம்பது ஆடுகளை மேய்ச்சல் செய்தும் வளர்க்கலாம். இத்தகைய முறையில் பராமரிப்பு செலவு அதிகமாகும். சிறந்த தொழில்நுட்பத்தை கையாள வேண்டும். பலவிதமான முறையில் நம்மிடம் இருக்கும் வசதிகளை பொறுத்து ஆடுகளில் தீவன மேலாண்மை மேற்கொள்ளலாம். இதுவரை கூறிய தீவன பராமரிப்பு முறைகளை பண்ணையாளர்கள் மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன வெண்பா, ஆடுகளில் தீவன மேலாண்மை தொழில்நுட்பங்கள் பற்றி காட்டுப்பாக்கம் தமிழ்நாடு கால்நடை பல்கலைக்கழக தீவன தொழில்நுட்ப மையத்தின் பேராசிரியர் டாக்டர் சி பந்தேஸ்வரன் அவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா? எப்படி இருந்துச்சு?
நல்லாவே கேட்டுக்கிட்டேன்க்கா. அருமையா எடுத்து சொன்னாரு. ஆடுகளை வளர்க்கிற விதத்தை வச்சே தீவன மேலாண்மை செய்யலான்னு சொன்னாரு பாருங்க. அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்க்கா.
கண்டிப்பா புள்ள, இனிமே நீ ஆடு வளர்ப்ப நீ ஆசைப்பட்ட மாதிரியே ஆரம்பிச்சு வெற்றிகரமா செய்வ இல்ல?
நிச்சயமாக்கா. ரோட்ல கிடந்த கல்லையும் முள்ளையும் தான் நீங்க எடுத்து போட்டுட்டு தெளிவான வழிய காட்டிட்டீங்களேக்கா. இனிமே என்ன, தங்கு தடை இல்லாம பயணப்பட வேண்டியதுதான்.
வெண்பா, பயணப்பட்டா மட்டும் பத்தாது, உன் பயணத்தோட சாதனை உன் அம்மா ஊருக்கு எட்டணும். உன் தம்பியே வந்து உன்கிட்ட விவரங்களை கத்துக்கிட்டு போகணும். அப்படி ஒரு நிலைமைய நீ உருவாக்கணும். என்ன புரியுதா?
உழைக்க துடிக்கிற கைகள் ஒரு நாளும் ஓய்ந்து போகாதுக்கா. அதே மாதிரி சாதிக்க நினைக்கிற மனசு ஒரு நாளும் சாஞ்சு போகாதுக்கா.
அடாடா, உண்மையான வார்த்தைகள் வெண்பா.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது. கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது.
பசித்திருக்கும் வயிறுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது. பசித்திருக்கும் வயிற்றுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது.
ஆமமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க. கேளுங்க, கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமா.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
மருத்துவ குணமிக்க நில ஆவாரை சாகுபடி தொழில்நுட்பங்கள். ஆவாரை மருத்துவ குணம் மிகுந்த மூலிகை பயிராகும். இதை நில ஆவாரை என்று தமிழில் அழைப்பர். இந்தியாவில் ஆவாரை மிக பெரிய அளவில் உற்பத்தி செய்யப்பட்டு ஏற்றுமதியாகிறது. நமது இந்தியாவில் பயிராகும் ஆவாரைக்கு சர்வதேச சந்தையில் மிகப்பெரிய மதிப்புண்டு. ஆவாரை ஒரு பெரிய வருமானம் தரக்கூடிய வற்றாத புதர். அதனால் மானாவாரி பகுதிகளில் ஆண்டுதோறும் வளர்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் தரிசு நிலங்களில் மானாவாரி பயிராக பரவலாக பயிரிடப்படுகிறது. இதன் மூலம் பிரபலமாக திருநெல்வேலி ஆவாரை என்று அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் தெற்கு மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் மதுரையில் பரவலாக பயிரிடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவில் குஜராத், ராஜஸ்தான், பீகார், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களிலும் கணிசமாக பயிரிடப்படுகிறது. ஆவாரை முக்கியமாக அமெரிக்கா, ஜெர்மனி, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஸ்பெயின், சீனா, பாங்காக், ஆஸ்திரேலியா மற்றும் சிங்கப்பூர் ஆகிய நாடுகளும் ஆவாரையை இறக்குமதி செய்யும் நாடுகளாகும். இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் ஆவாரை கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதம் ஏற்றுமதி செய்யப்படுகிறது.
பொதுவாக ஆவாரையின் இலைகள் மற்றும் காய்கள் முக்கியமாக சந்தைப்படுத்தக்கூடிய பொருளாகும். நில ஆவாரை செடிகள் சுமார் எழுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் உயரம் வரை வளரும். பூக்கள் வெளிர் மஞ்சள் நிறமாகவும் காய்கள் நான்கு முதல் ஆறு சென்டிமீட்டர் நீளமும் ஒன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அகலமும் முதிர்ச்சி அடையும் போது கருப்பு நிறம் கொண்டும் இருக்கும். ஒவ்வொரு காயிலும் ஐந்து முதல் ஏழு விதைகள் காணப்படும். தன் மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு காய்கள் தோன்றும். ஆவாரை ஒரு கடினமான தாவரமாகும். களிமண் முதல் அனைத்து வகையான மண்ணிலும் பயிரிடலாம். மண்ணின் கார அமில நிலை ஏழிலிருந்து எட்டு புள்ளி ஐந்தாக இருக்க வேண்டும். இளம் நாற்றுக்கு, அதாவது முளைக்கும் நேரத்தில் அதிக மழை அவசியமாகும். நில ஆவாரை ரகங்களை பற்றி தெரிந்து கொள்வோமா? கிள்ளிக்குளம் ஒன்று. இது அதிக விளைச்சல் தரும் வகையாகும். எண்பது முதல் நூறு சென்டிமீட்டர் உயரத்தை எட்டக்கூடியது. நூற்றி முப்பத்தி ஐந்திலிருந்து நூற்றி நாற்பது நாட்களில் அறுவடைக்கு வரும். முப்பது நாட்கள் இடைவெளியில் அறுவடை செய்யலாம். ஒரு ஹெக்டரிலிருந்து தொள்ளாயிரத்து பதினெட்டு கிலோ இலை விளைச்சல் மற்றும் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு கிலோ காய்கள் விளைச்சல் கிடைக்கின்றன. அடுத்தது சோனா என்ற ரகம். இந்த ரகம் வட இந்திய சமவெளி பகுதிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. நூற்றி இருபது சென்டிமீட்டர் உயரம் கொண்ட இந்த ரகம் பூப்பதற்கு நூற்றி பதினைந்து நாட்கள் ஆகும். ஒரு ஹெக்டருக்கு இலை விளைச்சல் ஒன்று புள்ளி ஒன்று டன்னும் காய்களின் விளைச்சல் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு டன்னும் கிடைக்கிறது. விதைகள் அறுவடைக்கு பிறகு சுமார் அறுபது நாட்களுக்கு செயலற்றவையாக இருக்கும். அவை விதைப்பதற்கு பயன்படுத்தப்படுவதில்லை. கடினமான விதை உரையினை அகற்றுவதற்காக தேவையான அளவு விதையை ஒன்றுக்கு மூன்று என்ற விதத்தில் உலர்ந்த மற்றும் தூய மணலுடன் கலக்க வேண்டும். பின்னர் விதைகளை பத்து முதல் பன்னிரண்டு மணி நேரம் தண்ணீரில் ஊற வைத்து விதைக்க வேண்டும். இந்த நடைமுறையில் சுமார் தொண்ணூறு சதவீதம் விதைகள் முளைக்கும் திறனை பெற்றிருக்கின்றன. மானாவாரி பயிருக்கு ஒரு ஹெக்டருக்கு இருபது கிலோ விதை தேவைப்படுகிறது. நில தயாரிப்பு மற்றும் விதைப்பு முறைகளாக நிலத்தினை நன்றாக உழுது அடி உரமாக நன்கு மக்கிய தொழு உரத்தினை ஒரு ஹெக்டருக்கு பத்து டன் இட வேண்டும். விவசாயிகள் வழக்கமாக நிலத்தை சிறு வயல்களாக பிரித்து அதிகப்படியான மழை நீரை வெளியேற்றுவதற்கும் விதைகள் நன்றாக வளரும் விதமாகவும் தயாரிக்க வேண்டும். அதே சமயம் நீர்ப்பாசன முறையில் நாற்பத்தி ஐந்துக்கு முப்பது சென்டிமீட்டர் இடைவெளி பரிந்துரைக்கப்படுகிறது. விதைகள் ஒவ்வொன்றாக ஒன்று முதல் இரண்டு சென்டிமீட்டர் ஆழத்தில் விதைக்கப்படுகிறது. நீர்ப்பாசன முறையில் ஐந்து கிலோ விதை ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தப்படுகிறது. விதைகள் ஐந்து முதல் ஏழு நாட்களில் முளைக்க ஆரம்பித்து விதைத்த பதினைந்து நாட்களில் முழுமையாக முளைக்கும். விதைத்த இருபது முதல் முப்பது நாட்களில் தாவரங்களுக்கு இடையில் முப்பது சென்டிமீட்டர் இடைவெளி இருக்குமாறு நாற்றுக்களை கலைத்து விட வேண்டும்.
உர மேலாண்மையாக ஒரு ஹெக்டருக்கு எண்பது கிலோ தழைச்சத்து, நாற்பது கிலோ மணிச்சத்து, நாற்பது கிலோ சாம்பல் சத்து தேவைப்படுகிறது. விதைத்த தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு நாற்பது கிலோ தழைச்சத்தினை தூவிவிட வேண்டும். ஆவாரை பயிரின் இடையில் பருத்தி, எள், மிளகாய், கத்தரி, வெண்டை மற்றும் தக்காளியை பயிரிடலாம். இதன் மூலம் விவசாயிகளுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும். பயிர்க்காலத்தில் நான்கு முதல் ஆறு நீர்ப்பாசனங்களை வழங்க வேண்டும். தொடர்ச்சியான மழை, நீர்த்தேக்கம் மற்றும் அதிக ஈரப்பதம் ஆகியவை ஆவாரை வளர ஏற்றதல்ல. விதைத்த பின் இருபத்தி ஐந்து முதல் முப்பது நாட்களுக்கு பிறகு முதல் களையினை எடுக்க வேண்டும். இரண்டாவது களையினை எழுபத்தி ஐந்து முதல் எண்பது நாட்களுக்கு பிறகும், மூன்றாவது களையினை நூற்றி பத்து நாட்களுக்கு பிறகும் எடுக்க வேண்டும். இலைப்புள்ளி, இலைக்கருகல் நோய் நில ஆவாரையை அதிகம் தாக்கும். இதனால் முதிர்ச்சியாகும் இலைகள் பெருமளவில் உதிர்ந்து விளைச்சலை பாதிக்கும். இதனை கட்டுப்படுத்த பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதம் கார்பன்டசிம் ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம் மருந்தை பதினைந்து நாட்கள் இடைவெளியில் மூன்று முறை தெளிக்க வேண்டும். தண்ணீர் தேங்கும் இடங்களில் இந்த நோய் அதிகம் பாதிக்கும். நாற்று அழுகல் நோய் வராமல் தடுக்க மழைக்காலங்களில் வடிகால் வசதியை ஏற்படுத்திட வேண்டும். அத்துடன் விதைகளை விதைப்பதற்கு முன் ஒரு கிராம் பெவிஸ்டின் பூசண மருந்தினை ஒரு கிலோ விதையுடன் கலந்து முப்பது நிமிடங்கள் வைத்து பிறகு விதைகளை விதைப்பதற்கு பயன்படுத்தலாம். நில ஆவாரையை காய்ப்புழு, வெட்டுப்புழு போன்ற பூச்சிகள் தாக்கினாலும் பொருளாதார சேதத்தினை ஏற்படுத்துவதில்லை. விதைத்த இரண்டாவது மாதத்தில் செடிகளில் பூக்கள் தோன்றும். இலைகளின் விளைச்சலை அதிகரிக்க பூக்களை கிள்ளிவிடுவது நல்லது. இலைக்காக மட்டும் சாகுபடி செய்யும் பொழுது பூக்களை கிள்ளிவிடுகின்றனர். இந்த முறையில் ஒவ்வொரு செடியிலும் குறைந்தது பத்து சதவீத பூக்களை விட்டுவிட வேண்டும். இதனால் விதையை உற்பத்தி செய்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் இலை மற்றும் காய்கள் விளைச்சலுக்காகவே பயிர் செய்கிறார்கள். முதல் அறுவடையாக விதைத்த தொண்ணூறு நாட்களில் இலைகளை பறிக்கலாம். கருநீல நிறமான முதிர்ச்சி பெற்ற இலைகளை உருவி எடுக்கலாம். இரண்டாவது மற்றும் மூன்றாவது அறுவடைகள் முப்பது நாட்கள் இடைவெளியில் செய்யலாம். இரண்டாவது அறுவடையில் காய்கள் இளம் மஞ்சள் நிறமாக மாறும்போது பறிக்க வேண்டும். கடைசி அறுவடையில் செடிகளை வேரோடு பிடுங்கி இலைகளையும் காய்களையும் பறித்து பதப்படுத்தலாம். பயிரின் மொத்த பயிர்க்காலம் நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எழுபது நாட்களாகும். அறுவடை செய்த இலை மற்றும் காய்களை காற்றோட்டமுள்ள அறைகளில் பரப்பி சீராக உலர்த்த வேண்டும். இலைகளின் ஈரப்பதம் பத்து சதவீதம் ஆகும் வரை உலர்த்த வேண்டும். இந்த வகையில் இவற்றை முற்றிலும் உலர வைக்க ஏழு முதல் பத்து நாட்கள் ஆகும். இலைகளை வெயிலில் உலர்த்தக்கூடாது. முற்றிலும் உலர்த்தப்பட்ட இலைகள் இளம் பச்சை நிறத்துடன் இருக்க வேண்டும். சரியாக உலர்த்தப்படாத இலைகள் நாளடைவில் நிறம் மாறி கருத்துவிடும். மானாவாரி பயிரில் சுமார் ஆயிரம் கிலோ உலர்ந்த இலைகளும் நானூறு கிலோ விதைகளும் கிடைக்கும். இறவை சாகுபடியில் ஆயிரத்தி ஐநூறு கிலோ உலர்ந்த இலைகளும் எழுநூறு கிலோ விதைகளும் கிடைக்கும்.
ஆவாரை தரம் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். சந்தையில் அளவு மற்றும் வண்ணத்தின் அடிப்படையில் மூன்று அல்லது நான்கு தர அளவுகளில் அங்கீகரிக்கப்படுகின்றன. பெரிய இலைகள் மஞ்சள் கலந்த பச்சை நிறத்தினை கொண்டிருக்கும். இரண்டாம் தரம் பழுப்பு நிற இலைகள் மற்றும் காய்களை கொண்டிருக்கும். மூன்றாம் தரம் சிறிய மற்றும் உடைந்த இலைகள் மற்றும் காய்களை கொண்டிருக்கும். இது குறைந்த விலைக்கே விற்கப்படுகிறது. விவசாயிகள் இப்பொழுது தெரிந்து கொண்ட தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நில ஆவாரையை பயிரிட்டு சாகுபடி செய்தால் கண்டிப்பாக அதிக லாபம் ஈட்டலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.